Welcome to our YouTube channel. வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பெங்களூரு அருள்மிகு ஸ்ரீ பனசங்கரி அம்மன் திருக்கோவில். அமைவிடம்: இந்த கோவில் கர்நாடக மாநிலம் பெங்களூருவில் கனகபுரா சாலை சர்பந்தபாலயா பனசங்கரியில் உள்ளது. கோவில் திறக்கும் நேரம்: கோவில் வாரத்தின் அனைத்து நாட்களிலும் திறந்திருக்கும். காலை 6 மணி முதல் மதியம் 1 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் இரவு 8:30 மணி வரை. விசேஷ ராகு கால பூஜை நேரங்கள்: செவ்வாய் மதியம் 3 முதல் 4:30 மணி வரை, வெள்ளி காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை, ஞாயிறு மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. ஸ்தல தீர்த்தம்: கோவில் வளாகத்திற்குள்ளேயே ஒரு புனித கிணறு உள்ளது. இந்த கிணறு வறண்டதே இல்லை என்று கூறப்படுகிறது. அம்மனுக்கு அபிஷேகம் செய்வதற்கு இந்த கிணற்று நீர் மட்டுமே பயன்படுத்தப்படுகிறது என்பது இக்கோவிலின் தனி சிறப்பு. ஸ்தல விருட்சம் வேப்பமரம். கோவில் சிறப்பம்சங்கள்: இது சுமார் 106 ஆண்டுகளுக்கு முன் கட்டப்பட்ட 20ஆம் நூற்றாண்டை சேர்ந்த கோவில் ஆகும். இங்குள்ள அம்மன் சிலை பக்தர்களால் செதுக்கப்பட்டு பிரதிஷ்டை செய்யப்பட்டது. ஆனால் இங்குள்ள ஆஞ்சநேய சுவாமி சிலை தானாக தோன்றிய சுயம்பு மூர்த்தியாக கருதப்படுகிறது. கோவிலின் வரலாற்றை நிரூபிக்க கல்வெட்டுகள் ஏதும் இல்லை என்றாலும் இங்குள்ள தூண்களில் செதுக்கப்பட்டுள்ள சிற்பங்கள் சிவன் குடும்பத்தை, அதாவது சிவன் பரிவாரத்தை சார்ந்தவையாக உள்ளன. அம்மன் ஜென்மோற்சவம்: பாத்ரபத மாதத்தின் பௌர்ணமி அன்று அம்மனின் பிறந்த நாள் கொண்டாடப்படுகிறது. நவராத்திரி சமயத்தில் வரும் பனடா ஹுண்ணிமே என்ற நாளில் விசேஷ ஹோமங்கள், அலங்காரங்கள் மற்றும் ஜாத்ரா மகோத்சவம், அதாவது தேர் திருவிழா இங்கு வெகு விமர்சையாக நடைபெறும். சன்னதிகள்: விநாயகர் சன்னதி, சிவன் சன்னதி, மூலவர் ஸ்ரீ பனசங்கரி அம்மன். இவர் சக்தி ஸ்வரூபிணியாகவும் சிம்ம வாகனத்தில் அமர்ந்த கோலத்திலும் சிம்ம வாகினியாக காட்சி தருகிறார்.
வரப்பிரசாத ஆஞ்சநேயர். இது சுயம்புமூர்த்தி ஆகும். நவகிரக சன்னதி. கோவில் வரலாறு. இக்கோவிலின் மூலவர் வட கர்நாடகாவின் பாதாமியில் உள்ள புகழ்பெற்ற பனசங்கரி அம்மன் ஆகும். கனிகா ஷெட்டி சமூகத்தை சேர்ந்த திரு பசப்பா ஷெட்டி என்ற கொடையாளர் தனது குலதெய்வ வழிபாட்டிற்காக இந்த கோவிலை கட்ட திட்டமிட்டார். பசப்பா ஷெட்டி உடல் நலம் குன்றியிருந்த போது அம்மன் அவரது கனவில் தோன்றி பாதாமியிலிருந்து தனது சிலையை கொண்டு வந்து இங்கு பிரதிஷ்டை செய்யுமாறு உத்தரவிட்டாள். அம்மனின் உத்தரவை ஏற்று பசப்பா ஷெட்டி சிலையை கொண்டு வந்தார். அவருக்கு பிறகு வந்த அடுத்த தலைமுறையினர் ஆன திரு சோமண்ண ஷெட்டி மற்றும் பலர் இணைந்து மே 21, 1915 அன்று இக்கோவிலை முறைப்படி நிறுவினார்கள்.
வழிபாடு. இக்கோவிலில் பல வகையான வழிபாடுகள் பின்பற்றப்படுகின்றன. பக்தர்கள் இங்கு திருமண தடைகள் நீங்க, குடும்ப பிரச்சனைகள் தீர, குறிப்பாக ராகு தோஷம் மற்றும் கிரக கோளாறுகள் நீங்க இங்கு அதிக அளவில் கூடுகிறார்கள். ராகு கால எலுமிச்சை விளக்கு வழிபாட்டு முறை. ராகு காலத்தில் எலுமிச்சை விளக்கேற்றுவது இங்கு மிக சிறந்த பரிகாரம் ஆகும். இந்த பரிகாரம் செவ்வாய், வெள்ளி அல்லது ஞாயிற்றுக்கிழமைகளில் வரும் ராகு காலத்தில் இந்த கோவிலுக்கு செல்லவும். எலுமிச்சை பழத்தை பாதியாக நறுக்கி சாற்றை பிழிந்துவிட்டு தோலை திருப்பி கிண்ணம் போல மாற்றவும். அதில் எண்ணெய் அல்லது நெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். கோவிலின் முன்புறம் இதற்கென உள்ள இடத்தில் தீபம் ஏற்றி அம்மனை மனதார வேண்டிக் கொண்டால் நினைத்த காரியம் கைகூடும் என்பது நம்பிக்கை. இவ்வளவு சிறப்பம்சங்கள் கொண்ட கோவிலை நீங்களும் போய் பாருங்க. லொகேஷன் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்ல இருக்குது. Thank you for வாட்சிங் this video. Stay tuned and subscribe this channel for more Dheera videos and travel vlogs. Bye.